ஆமா இது என்ன கூட்டு சமையலா ஆமாம் தேர்தல் கூட்டணி மாதிரி இது சமையல் கூட்டணி போல இருக்கு இதுக்கு பேரு தான் கிச்சன் கேபினட் ஆமாமா சரி இதுல ரசம் யார் வச்சது பாயாசம் யார் வச்சது ஏன் கேக்குறீங்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாயாசம் தனியா ரசம் மாதிரி இருக்கு ரசம் கேட்டியா பாயாசம் மாதிரி இருக்கு அதான் இதை வச்சு புத்திசாலியான்னு தெரிஞ்சுக்கலாமேனு கேட்டேன் என்ன போ சொன்னேன் பிறந்ததுல இவங்க கூட தான் இருக்கீங்க ஒரு யூகமா சொல்லுங்களேன் யார் இந்த புதுசாலின்னு அது அந்த புத்திசாலி என் வீட்டுக்காரி தான் என்ன தானும் புத்திசாலின்னு சொல்லுது தப்பா என்ன அம்மா லீலா இதுல இது வேற என்ன முரங்காய் சாம்பார் தான் மாணிக்கண்ண இப்ப உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இங்க இருக்கிற ஐட்டங்கள்லயே எந்த ஐட்டம் அன்னி சமைச்சதுன்னு கரெக்டா சொல்லுங்க பாப்போம் வேற எது பருப்பு கடையில் தான் தான் சூடு சொரணம் எல்லாம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு சரி கோபி கேப்பா கோபி இந்த ஐட்டத்துல எதுவும் ஒய்ஃப் செஞ்சதுனே டெஸ்ட் பண்ணி சொல்லுங்க பாப்பா இதெல்லாம் டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு நிச்சயமா அது கார குழம்புதான்